அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பாராளுமன்றத்தில் இந்த தமிழ் மொழி மொழியை வந்து அவமதித்ததாக திரு சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து முறையிட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி சிந்து பாத்தி அது சம்பந்தமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் மயிலிட்டி விகாரை மயிலிட்டி தையிட்டி விகாரை சம்பந்தமான விஷயங்கள், இப்படியாக சில செய்திகளோடு இந்த வீடியோ நகர போகிறது. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். செம்மணி சிந்து பாத்தி மயானம், இதில் வந்து அறுபத்தி மூன்று உடலங்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று இந்த செம்மணி சிந்து பாத்தி மயானத்தில் வந்து எடுக்கப்பட்ட சிறுமியினுடைய உடலம் கூட இன்று ஆடைகளோடு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நேற்று முன்தினம் எடுக்கப்பட்ட உடலங்களில் வந்து ஒரு உடலம் வந்து தலை வந்து என்னத்தாலோ தாக்கப்பட்டு உடைக்கப்பட்ட மண்டையோடு த உடைக்கப்பட்ட உடலம் ஒன்று கைப்பற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உடலம் தாயும் குழந்தையுமோடு சேர்த்து எடுக்கப்பட்ட உடலங்களாக இப்படி தொடர்ச்சியான உடலங்கள் வந்து வெளியே எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன, பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தாய் தமிழகத்தில் கூட நாம் தமிழர் கட்சி வந்து இதற்கான ஆர்ப்பாட்ட பேரணியை வந்து செய்திருக்கிறது. இந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மட்டுமில்லாமல் இப்பொழுது நிச்சயமாக இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக செம்மணியில் என்ன இடம் பெற்றிருக்கிறது, இந்த செம்மணி விவகாரத்தில் இதற்கான தீர்வு என்ன, இதற்கான தீர்வு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி விமல் ரத்நாயக்க சபை தலைவர் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம். இந்த செம்மணி விவகாரம் தொடர்ச்சியாக இதனுடைய அகழ்வாராய்ச்சிகள் வந்து அல்லது அதனை செம்மணியில் வந்து வேறு வேறு உடலங்கள் இன்னும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக நிலங்கள் தோண்டப்பட்டிருக்கின்றன. இதில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் வந்து நிறைய உடலங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. செ செம்ம செம்மணியினுடைய உடலங்களில் வந்து அடையாளம் காட்ட காணப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணியில் வந்து இதன் பிரச்சனை, அதாவது வந்து இந்த அந்த அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்தவர் மீதும் தொடர்ச்சியாக அவ அவரை எப்படியாவது அவருக்கு பயமுறுத்துகின்ற வகையில் வந்து நடவடிக்கைகள் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் அண்மையில் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து மீன்பிடி சம்பந்தமாக புத்தளத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு வந்து கௌரவ அமைச்சர் திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்கையில் வந்து அந்த பட்டியல், அதாவது வந்து பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற அத்தனை விஷயங்களும் எழு- எழுதி கொடுக்கப்பட்ட அந்த பட்டியலை வந்து வாசிக்கின்ற பொழுது அங்கே எழுந்த அஹ், நகைப்பு அல்லது வந்து இருவருக்கும் இடையில ஏற்பட்ட முரண்பாடுகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக வாக்குவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த வாக்குவாதங்கள் அஹ், முடிவதற்கு அஹ், முடிஞ்சதுக்கு அப்புறமாக கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கௌரவ அமைச்சர் சொன்ன விஷயம், அதாவது அந்த தமிழ் மொழியை வந்து இந்த பாராளுமன்றத்தில் அவமதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, தன்னுடைய தாய்மொழி அஹ், தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி தன்னுடைய தமிழ் மொழியை வந்து பாராளுமன்றத்தில் வந்து அஹ், அவமதிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு குறிப்பிட்ட அந்த புத்தளத்தை சேர்ந்த பாராளுமன்ற அஹ், உறுப்பினர் வந்து சொன்ன வேண்டிய விஷயம், தனக்கு வந்து இங்கே பாராளுமன்றத்தில் வந்து தமிழ் மொழி பேச மொழியாக இருக்கின்ற விஷயம் வந்து தெளிவாக தெரியும். ஆனால் இங்கே அமைச்சர் அவர்கள் வந்து தேவையில்லாமல் அஹ், ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறார் அல்லது வந்து தேவையில்லாத வகையில் புரளியை கிளப்புகிறார் என்கின்ற வகையில் அவர் தன்னுடைய கருத்தையும் வந்து அஹ், முன் வச்சிருந்தார். உண்மையில இன்று இந்த பாராளுமன்றத்தில் வந்து அமளி துமளியாக இன்றைய நிகழ்வுகள் அல்லது இன்றைய பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றது. இல்லை இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சபை நாயகராக இருக்கிற விமல் ரத்நாயக் அவர்கள் அஹ், குறிப்பிட்ட இந்த பாராளுமன்றத்தில் வந்து அஹ், திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து கதைச்ச விஷயத்துக்கு வந்து தன்னுடைய கருத்தை வந்து முன் வச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தினுடைய அஹ், இன்னொரு நபராக இருக்கிற இன்னொரு அமைச்சராக இருக்கிற சுகாதார அமைச்சர் அஹ், நலிந்த அவர்களும் கூட அஹ், அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு வந்து ஆதரவு குரல் கொடுக்கின்ற வகையில் கருத்து தெரிவித்த விஷயம் வந்து அஹ், காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அஹ், செம்ம தையிட்டி அஹ், விகாரை, அதாவது வந்து தையிட்டி விகாரையில் நாளைக்கு காலையில் ஆர்ப்பாட்டங்களுக்காக இன்றே வந்து அந்த காணியினுடைய உரிமையாளர்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடியிருக்கின்ற விஷயம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்தோ அல்லது வந்து அஹ், வட பகுதியினுடைய இதர பகுதிகளில் இருந்து ஒரு சிலர் வந்து இந்த நிகழ்வை குழப்புவதற்காக அங்கே வந்திருப்பதாகவும் சமூகம் அளித்திருப்பதாகவும் அதற்கான ஆதார வீடியோக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டிருக்கின்றன. ஆனால் மக்கள் இன்று வந்து தயாரான நிலையில் இருக்கிறார்கள். நாளை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாளை பௌ பௌர்ணமி தினம் என்பதனால நாளை தையிட்டி விகாரையில் வந்து அங்கே அஹ், மக்கள் எல்லாருமே வந்து கூடி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அந்த விழா அமைப்பினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழைப்பு விட்டிருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிற சமூக வலைத்தளங்களின் ஊடாக. இந்த விஷயங்கள் நாளை காலை அஹ், சமூக வலைத்தளங்களில் வந்து தையிட்டி விகாரை சம்பந்தமான ஆஹ், அந்த எதிர்ப்பு, அஹ், அதாவது இந்த தையிட்டி விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கே வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராக இருக்கின்ற நிலையில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே போலீசாரும் வந்து குவிக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் வந்து சிரிப்புடனும் நகைப்புடனும் எள்ளி நகையாடுகின்ற வகையிலும் வந்து நடந்து செல்வதாகவும் அங்கிருக்கின்ற செய்திகள் சமூக ஊடகங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இந்த விஷயங்களை கடந்து பார்க்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பஃப்ரா கட்சியினர். என்னென்னு சொன்னால், தங்களிடம் முறைப்பாடு செய்கின்றவர்கள் அல்லது தங்களிடம் முறைப்பாடு செய்ய வருபவர்கள் தயவு செய்து அந்த முறைப்பாட்டை உறுதிப்படுத்தி சத்தியக்கர்த்தா செய்து, அது மட்டும் இல்லாமல் ஆ ஆதாரபூர்வமாக அவருடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய முகவரி, அதாவது வந்து பாராளுமன்றம், கோட்டை, இலங்கை ஜெயவர்த்தனபுர இந்த முகவரிக்கு வந்து எழுதி அனுப்புகின்ற பட்சத்தில் சரியான வகையில் நேர்மையாகவும் ஆதாரபூர்வமாகவும் உண்மையான உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யாராவது தொலைபேசி அழைப்பினூடாக எடுத்து மொட்டையாக சொல்லப்படுகின்ற எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து இங்கே வந்து தீர்வு பெற்றுத்தரப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி, அதனால் வருகின்ற பிரச்சனைகளுக்கு நாங்கள் மனம் வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பஃப்ரா கட்சியினரும் வந்து தெரிவித்த விஷயம் வந்து இன்று சமூக ஊடகங்களில் காணப்படுறது. இது சம்பந்தமாக என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து இந்த விஷயம் வந்து நான் பயந்துருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நபர் ஒருவர் வந்து மர்மமான முறையில் வந்து இறந்திருக்கிறார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறப்பு அப்படின்றது வந்து மர்மமான முறையில் இடம்பெறுகின்ற இறப்புகள், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இவர்கள் கூட்டணியாக நண்பர்களாக நேற்றிரவு வந்து மது அருந்தினார்கள் அப்படின்னு சொல்லியும், ஆனால் குறிப்பிட்ட நபர் ஒருவர் நாற்பத்தாறு வயசு அவர் இறந்திருக்கிறார். அவருடைய இந்த மரணம் வந்து என்ன காரணம், இந்த மரணத்துக்கு பின்னால் என்ன நடந்தது, இயற்கை மரணமா இது வந்து செயற்கை மரணமா அப்படின்ற விஷயங்கள் வந்து ஒரு பேசு பொருளாக இன்று வந்து காணக்கூடியதாக. இந்த இந்த செய்தி, அதாவது இந்த மரணம் சம்பந்தமான செய்திகளும் வந்து சமூக ஊடகங்களில் எல்லா இடமுமே வந்து பகிரப்பட்ட ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஒரு மரணம் நண்பர்கள் குழாமாக கூடியிருந்து ஒன்றாக வந்து மது அருந்துகின்ற பொழுது வருகின்ற இந்த மரணம் அப்படின்றது வந்து இன்று வந்து பேசு பொருளாக இருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலை சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதனுடைய அதனை நடத்திய குறிப்பிட்ட செவ்வந்தி அவர்களை வந்து முடிந்தால் கண்டுபிடியுங்கள், ஒரு மாதம் அதுக்கு கால அவகாசம் தருகிறோம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது. அதனை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த தாக்குதலுக்கு தலைமை தாங்கியவர் என்று சொல்லப்படுகின்ற நபர் மலேசியாவில் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் செய்தி ஊடகங்கள் சொல்லப்பட, அவர் நிறைய பாதாள உலக கோஷ்டியினருடன் தொடர்பு பட்டவர் அப்படின்னு சொல்லியும், அவர் அங்கே வந்து ஒளித்திருந்த நிலையில் வந்து அவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியும் செய்தி ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருப்பதற்கான புகைப்படங்கள் அவையும் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சொல்லப்பட்ட விஷயம், நாங்கள் உடனடியாகவே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குண்டுதாரிகளை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் வந்து ஜனாதிபதி அவர்கள் தாங்களுடைய ஆட்சி அமைக்கின்ற பொழுது சொன்ன விஷயங்கள் வந்து நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இது சொல்லப்பட்ட விஷயம். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் வந்து இந்த அஹ், குறிப்பிட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான இதுக்கு தொடர்புடையவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற பிள்ளையான், அவரோட பா அஹ், பாரதி, அது மட்டும் இல்லாமல் இப்படியான நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டாலும் அஹ், இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஏற்கனவே வந்து பிள்ளையான் அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் இந்த செய்தியை வந்து சனல் ஃபோ ஊடகமும் வந்து வெளியிட்டிருந்தது. இப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிற இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வந்து இதற்கான சரியான சூத்திரதாரிகளை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை அப்படின்ற விஷயம் வந்து பெரிய ஒரு சமூக வலைத்தளங்களை வந்து இப்போ பேசுபொருளாக இருக்குது. பாராளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசுபொருளாக இருக்குது. ஆனால் இதற்கான சரியான நீதியை பெற்றுத் தருவோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. பார்க்கலாம், இதுக்கான நடவடிக்கைகள் சரியான முறையில் நடைபெறுகிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த செய்திகள் வந்து இன்றைய இந்த சமூக ஊடகங்களில் இன்று காணப்படுகின்ற ஒரு பெரிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. இவைகளை தான் இன்றைய செய்திகளாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.